எப்போ ப்ரீத்திங் இஷ்யூ வந்தாலும் இமீடியட்டாக நீங்கள் எடுத்து பயன்படுத்தக்கூடிய ஒரு ஃபஸ்ட் எய்டுக்கு உண்டான ஒரு சூப்பரான ஒரு தைலத்தை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ ஒரு சூப்பரான எசென்ஷியல் ஆயில் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த எசென்ஷியல் ஆயிலை பயன்படுத்தி அடுத்த ஒரு 4-5 செகண்டில் அந்த ரிலீஃபை நீங்கள் பார்க்க முடியும். ஏற்கனவே அக்குப்ரெஷர் பாயிண்ட் நான் உங்களுக்கு கொடுத்துருப்பேன். மூக்கு பிரச்சனை, மூக்கில் இருக்கக்கூடிய அடைப்பு பிரச்சனை, இதுக்கு எல்லாத்துக்கும் நான் கொடுத்துருப்பேன். ஸோ இந்த அக்குப்ரெஷர் அக்குபஞ்சர் பாயிண்ட் இந்த மூக்கோடைய நுனியில் இருக்கும். இந்த இடம் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த மூக்கோட நுனியில் இந்த பாயிண்ட்டை நீங்கள் அழுத்தம் கொடுத்துக்குங்க. ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக அழுத்தம் கொடுத்துக்குங்க. இப்படி ஏற்றி ஏற்றி இறக்குங்க. இப்படி ஏற்றி ஏற்றி இறக்குனீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீ ஆகும். அதோடு சேர்ந்து கையை இப்படி க்ளோஸ் பண்ணிக்கங்க. க்ளோஸ் பண்ணிங்கன்னா இந்த பகுதியில் நீங்கள் தேய்ச்ச அந்த தைலம் இருக்குது, எசென்ஷியல் ஆயில் இருக்குது. ஸோ நீங்கள் இது பயன்படுத்தி இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு அப்படியே மூக்கை எடுத்து எடுத்து அப்படியே லைட்டாக ப்ரீத்திங் எடுத்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ரிலீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். மூக்கு அடைச்சது எந்த விஷயமா இருந்தாலும் கிளியர் ஆகும். நலமுடன் வாழ்வோம் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குற ஒரு சூப்பரான விஷயம், ஸோ இந்த பனிக்காலத்தில் நிறைய பேருக்கு இருக்கிற விஷயம். இரண்டாவது மூச்சு திணறல் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு வரும். அது டைஜஷன் பிரச்சனையாக இருந்தாலும் வரும், சுகர் பிரச்சனையாக இருந்தாலும் வரும், கிட்னி பிரச்சனையாக இருந்தாலும் வரும். ஸோ ஆஸ்மா, வீசிங் அந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் இந்த மூச்சு திணறல் வரும். ஸோ சளி பிடிச்சிருக்கு அப்படின்ற பட்சத்துலேயும் வரும். ஸோ நிறைய ரீசன் இருக்குது. ஸோ அஜீரண பிரச்சனைனாலும் மூச்சு திணறல் வரும், கேஸ்ட்ரிக் அந்த மாதிரினாலும் மூச்சு திணறல் வரும். ஸோ இந்த மாதிரி சமயத்தில் ஒரு ஃபஸ்ட் எய்டு இமீடியட்டாக நம்ம வந்து ரிலீஃப் ஆகணும், நல்லா டீப் ப்ரீத் இருக்கணும், நல்லா டீப் ஸ்லீப் இருக்கணும், நல்லா தூங்க போகணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு சூப்பரான விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். ஸோ பொதுவாகவே பார்த்திங்கன்னா இத்தனை காரணங்கள் சொல்லியிருக்கோம். உங்களுக்கு ஜென்ரலாக தெரிஞ்சது ஆஸ்மா, வீசிங் இருந்தால் மூச்சுவிட முடியாது, சளி இருந்தால் மூச்சுவிட முடியாது, நெஞ்சில் வந்து கோழை கோத்துருந்ததுன்னா மூச்சுவிட சிரமம் அப்படின்னு தான் நினைக்கிறீங்க. ஸோ ஒரு சிலருக்கு ஹார்ட் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு மூச்சுடுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிட்னியில் பிரச்சனை இருக்கும். ஸோ அதனால் என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா நீர் கோத்து லங்ஸில் ஏறிடும், காலெல்லாம் வீக்கம் வந்துடும். அப்படி இருக்கும் பொழுதும் மூச்சு திணறல் வரும். அவங்களால படுக்க முடியாது, உட்காந்துட்டே இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும், படுத்து தூங்க முடியாது, உட்காந்து தான் தூங்க வேண்டிய ஒரு சூழல்லாம் வரும். ஸோ இந்த மாதிரி இருக்கும். இதுக்கு இன்னும் முன்னால் போனீங்கன்னா அது சுகர்னால கூட வரக்கூடிய காரண காரியங்கள்லாம் இருக்குது. ஸோ இப்படி நிறைய விஷயங்களில் வந்து இருக்கிறதுனால ஸோ இமீடியட்டான நமக்கு ஒரு ரிசல்ட் வேணும். ஃபஸ்ட் எய்டு இது எல்லாருடைய வீட்டில் இருக்க வேண்டிய ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். எப்போ ப்ரீத்திங் இஷ்யூ வந்தாலும் இமீடியட்டாக நீங்கள் எடுத்து பயன்படுத்தக்கூடிய ஒரு ஃபஸ்ட் எய்டுக்கு உண்டான ஒரு சூப்பரான ஒரு தைலத்தை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ ஒரு சூப்பரான எசென்ஷியல் ஆயில் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த எசென்ஷியல் ஆயிலை பயன்படுத்தி அடுத்த ஒரு 4-5 செகண்டில் அந்த ரிலீஃபை நீங்கள் பார்க்க முடியும். ஸோ அந்த ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நீங்கள் நல்லா டீப்பாக தூங்கலாம், நல்லா பேசலாம், கிளியராக இருக்க முடியும்.
அதனால் நீங்கள் இது கண்டிப்பாக நீங்கள் வாங்கி வச்சிடுங்க வீட்டில். இன்றைக்கி பயன்படலினாலும் ஒரு எமர்ஜென்சி காலத்துக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறீங்க, ஒரு எமர்ஜென்சி மூச்சு விட முடியல அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் கூட நீங்கள் கையில் இருந்துன்னு என்ன பண்ணலாம், எடுத்து உங்கள் மார்பு பகுதிக்கும் முதுகு பகுதிக்கு அப்ளை பண்ணலாம். ஸோ இமீடியட்டாக நீங்கள் மோந்து பார்க்கலாம். அப்படி இருக்கப்போ கொஞ்சம் ப்ரீத் வந்து ஃப்ரீ ஆகும்போது அதுக்கப்புறம் நீங்கள் கூட ஹாஸ்பிட்டலில் போய் நீங்கள் பார்க்க முடியும். அந்த போகிற வரைக்கும் உங்களுக்கு ப்ரீத்திங் இஷ்யூ இல்லாமல் பார்த்துக்கிறதுக்கு இது சூப்பரான ஒரு விஷயம். அதுதான் நான் சொல்கிறேன், சரிங்களா? ஸோ இந்த ஆயிலோடு சேர்ந்து ஒரு பாயிண்ட்டையும் சேர்ந்து சொல்கிறேன், நீங்கள் எப்படி பயன்படுத்தணும் அந்த முறைகள் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அப்போ இன்னும் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த ஆயில் பார்த்தீங்கன்னா, ஸோ கையில் கொஞ்சோண்டு எடுத்துக்கங்க. கையில் கொஞ்சோண்டு எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா தேய்ச்சிக்குங்க. தேய்ச்சிட்டு ரொம்ப முக்கியம், ஏற்கனவே அக்குப்ரெஷர் பாயிண்ட் நான் உங்களுக்கு கொடுத்துருப்பேன். மூக்கு பிரச்சனை, மூக்கில் இருக்கக்கூடிய அடைப்பு பிரச்சனை, இதுக்கு எல்லாத்துக்கும் நான் கொடுத்துருப்பேன். ஸோ இந்த அக்குப்ரெஷர் அக்குபஞ்சர் பாயிண்ட் இந்த மூக்கோடைய நுனியில் இருக்கும். இந்த இடம் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த மூக்கோட நுனியில் இந்த பாயிண்ட்டை நீங்கள் அழுத்தம் கொடுத்துக்குங்க. ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக அழுத்தம் கொடுத்துக்குங்க. இப்படி ஏற்றி ஏற்றி இறக்குங்க. இப்படி ஏற்றி ஏற்றி இறக்குனீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீ ஆகும். அதோடு சேர்ந்து கையை இப்படி க்ளோஸ் பண்ணிக்கங்க. க்ளோஸ் பண்ணிங்கன்னா இந்த பகுதியில் நீங்கள் தேய்ச்ச அந்த தைலம் இருக்குது, எசென்சியல் ஆயில் இருக்குது. ஸோ நீங்கள் இது பயன்படுத்தி இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு அப்படியே மூக்கை எடுத்து எடுத்து அப்படியே லைட்டாக ப்ரீத்திங் எடுத்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ரிலீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். மூக்கு அடைச்சது எந்த விஷயமா இருந்தாலும் கிளியர் ஆகும். ஸோ சைனஸ் பிரச்சனை இருந்தாலும் அது கிளியர் பண்ணும். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்துறது மட்டும் இல்லாமல் ஒரு எமர்ஜென்சிக்கான காலங்களில் இது பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறதுனால ஒவ்வொருத்தரும் வாங்கி பயன்படுத்துங்க. ஸோ இது என்னென்ன ஆயில் என்னென்ன மிக்ஸ் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சகாவிய முறைப்படி தயாரிக்கப்பட்ட ஆயில் ஒன்று, அதோடு சேர்ந்து மின்ட்டு சேர்க்கப்பட்டிருக்கு. ஸோ மின்ட்டை வந்து மேக்ஸிமம் வந்து யாருமே யூஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ மின்ட்டை தனியாக வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இங்கே வந்து பஞ்சகாவிய முறையில் தயாரிக்கப்பட்ட ஆயிலோடு சேர்த்து இதில் மின்ட்டு இருக்கிறதுனால ப்ரீத்திங் வந்து அவ்வளோ சூப்பராக கிளியர் பண்ணும். ஸோ இது இதுக்கு மட்டும்தான் பயன்படுத்தணுமா அப்படின்னு இல்லை, தொடர்ந்து நம்ம பெயினுக்காக யூஸ் பண்ணலாம். அதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுடுங்க. உங்களுக்கு தலையில் வந்து பெயின் எங்கேயாவது ஹெட்டேக் இருக்குது, இல்லை காது ஓரங்களில் வலி இருக்குது, தாடைகளில் வலி இருக்குது, சளி இருக்குது, அந்த மாதிரி இருக்கிற விஷயங்களுக்கும் இதை நீங்கள் வந்து ரோல் ஆனில் வச்சு பயன்படுத்தும் போது அது வந்து பெயினையும் குறைக்கும். சளி இருந்தால் சளியை வந்து சைடில் இருக்கக்கூடிய சளிகளை வந்து அப்படியே கரைச்சும் வெளியில் தள்ளும், நீங்கள் வெளியில் துப்பிட முடியும். ஸோ பாடியில் பெயினுக்கும் இதை யூஸ் பண்ணலாம். ஸோ தலைக்கு வந்து யூஸ் பண்ணுறதுக்கும் இதை பயன்படுத்த முடியும். அப்படிங்கிறதுனால இங்கே தாராளமாக பயன்படுத்தலாம். பயன்படுத்துங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.